ஏன் சிந்திக்கிறது? எதற்காக சிந்திக்கின்றது? வேற ஒண்ணும் இல்ல, நமக்கு உள்ளேயோ அல்லது வெளியிலேயோ இருக்கிற எதையாவது ஒன்றை நம்மால் இருக்கிறது இருக்கிறபடி ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நம்ம உள்ளுலகத்தையோ வெளி உலகத்தையோ மாற்றணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் தொடர்ந்து சிந்தனை பண்றோம், அதனாலதான் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். இதை ஆழ்ந்து பார்த்தோமானால் வெளியிலோ அல்லது உள்ளோ இருக்கின்றவைகளை மாற்ற முயற்சிக்காமல் ஆழ்ந்த அமைதியோடு ஆழ்ந்த பொறுமையோடு ஏன் சிந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தோமானால் சிந்தனையின் ரகசியங்கள் புரியும். சிந்தனையின் ரகசியங்கள் புரிந்தவன் சிந்தனையை நிறுத்தவும் இயக்கவும் வல்லவனாக மாறுகிறான். சிந்தனையை நிறுத்துறதும் இயக்கிறதும் நம்முடைய சுதந்திரம். நம்முடைய சுதந்திரத்தன்மை சார்ந்துதான் சிந்தனை இயக்கப்படுகிறது அல்லது நிறுத்தப்படுகிறது. கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு, என்னிடமே மனதை நிலைநிறுத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய மனதையும் உணர்வையும் கடந்த இறைநிலையிலே மனதை நிலைநிறுத்து. நம்ம எல்லாருக்குள்ளேயும் உடலையும் மனதையும் கடந்த ஒரு ஆழ்ந்த ஆனந்தம் இருக்கின்றது, மிக உயர்ந்த ஆனந்தம் இருக்கின்றது. அந்த ஆனந்தத்திற்குள்ளே மனதை நிலைநிறுத்துவது. என்னிடமே புத்தியை ஈடுபடுத்து, ரொம்ப அழகா சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, எந்த முடிவெடுத்தாலும் இந்த அமைதியை நோக்கி இயங்குவது, நமக்குள் இருக்கின்ற அமைதிக்குள் அமர வேண்டும் என்பதை நோக்கி இயங்குவது. எந்த செயல் செய்தாலும் மீண்டும் அந்த அமைதிக்குள் வந்துவிட வேண்டும் என்பதற்காகவே செய்வது. எப்படி இயங்கினாலும் இறுதியில் நமக்குள் இருக்கும் ஆனந்தம்தான் குறிக்கோள்னு நினைச்சு இயங்கிறது. இந்த ஆனந்தம்தான் குறிக்கோள் நினைச்சு இயங்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய இயக்கம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இறுதியில் அமைதிக்குள் வந்து அடங்கும், அமைதிக்குள் வந்து நிறையும். மனிதனின் லட்சியம் நமக்குள் இருக்கின்ற ஆனந்தத்திற்குள் நிலை பெறுவது. நம்முடைய உடலையும் மனதையும் அதனுடைய உச்ச நிலையான ஆனந்தத்திற்குள் நிலைநிறுத்துவது.
இது வந்து அடிப்படையான ஒரு சத்தியம். அதைத்தான் கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு. என்னிடமே மனதை நிலைநிறுத்து, என்னிடமே புத்தியை ஈடுபடுத்து. நாம நினைக்கலாம் ஏன் ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு, மனதை நிலைநிறுத்து புத்தியை ஈடுபடுத்து. காரணம், மனிதர்கள் இந்த நாகரீக உலகத்திலே மனிதர்கள் சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா பிளவுபட்ட மனம், இரட்டைத்தன்மையை அடைந்த மனம், ஸ்கிசோஃப்ரெனியா, உடைந்த மனம், சிதறுபட்ட மனம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கீதை சொல்லப்பட்டாலும் எதிர்காலத்தில் வரப்போகின்ற எல்லா மனிதர்களையும் மனித மனங்களையும் கருத்தில் கொண்டு சொல்லப்பட்டதனால் இன்னைக்கு நாம ஃபேஸ் பண்ற மிகப்பெரிய பிரச்சனையான இரட்டைப்பட்ட மனம், ஸ்கிசோஃப்ரெனிக் மைண்டோட அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இங்கு கிருஷ்ணர் ஆராய்கின்றார்.